Hi, good evening. So இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்க அத்திப்பள்ளியில் தான் இருக்கோம். நான் யூஸ்வலாக வருவேன் இல்லையா, அந்த ஒயிட் டெம்பிள், அதுக்கு பக்கத்தில் இருக்க மாதாஜி டெம்பிள் தான் வந்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த ஈவினிங்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்கிற கிளைமேட்டில் ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு வந்து ப்ரேயர் பண்ணால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. வர என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மாதாஜி இருப்பாங்க. அவங்கள போயிட்டு அப்படியே சைலண்ட்டாக ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்தோம் அப்படின்னா சிவன் இருப்பாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு பூஜையும் நடந்தது. அது ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே அங்கே நல்லா ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமும் நான் இந்த கோவிலுக்கு வருவேன். அப்போது நான் வந்து லாங் வீடியோவாக ஷூட் பண்ணுறேன். ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸாவது வந்து ஒரு 1 டே ட்ரிப் ஏர்லி மார்னிங் கிளம்பி ஈவினிங் வீட்டுக்கு வர மாதிரி பெங்களூரில் இருக்கிற முக்கியமான பிளேஸ்லாம் போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நானும் அவங்களும் பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இனிமேல் அது நடக்கும். அப்படி இருக்கப்போ அதில் நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போயிட்டு வரோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிற பிளேஸை வந்து சூப்பராகவே அழகாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம். வெளியில் போனால் தான் ட்ரிப்பு, வெளியில் போகிறதெல்லாம் தான் வந்து என்ஜாய்மெண்ட் அப்படின்லாம் இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களையும் நம்ம அதே வைப்போடு செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.